ரகத்பூர்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க விஷால்னு பேர் கொண்ட ஒரு ஆளு தன்னோட மனைவி சுரேகா கூட இருந்தாரு. விஷால் கிராமத்துல சுத்தி சுத்தி சமையல் சாமான வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா மெல்ல மெல்ல அவரோட வியாபாரம் மந்தமாயிட்டே இருந்தது. அப்புறம் அவருக்கும் ஒரு விஷயம் புரியல, அவர்கிட்ட ஏன் யாருமே பாத்திரங்கள் வாங்குறது இல்லைன்னு. ஒரு நாள் தன்னுடைய வீட்டுல அவருடைய மனைவி சுரேகா கிட்ட பேசிட்டு இருந்தாரு.
சுரேகா, ஏதோ ஒரு காரணத்தினால கிராமத்தில் யாரும் என்கிட்ட பாத்திரங்கள் வாங்கவே மாட்றாங்க.
நானும் இதை பத்தி தாங்க யோசிச்சுட்டு இருந்தேன். நான் இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போன போது ஜமீன்தார் அம்மா கிராமத்துல ஒரு புது கடை திறந்திருக்காங்க. அங்க நகரத்துல இருந்து வாங்கிட்டு வந்த பிளாஸ்டிக் பாத்திரங்கள் கூட கிடைக்குது.
உண்மைதான், இந்த ஜமீன்தார் அம்மா கிராமத்தில் எல்லார் வியாபாரத்திலையும் தலையிடுறாங்க. அவங்களுக்கு அவ்வளோ சொத்துக்கள் இருந்தும் கூட பாத்திர கடை வைக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு என்ன வந்துச்சு? இப்போ நம்ம என்ன பண்ணுறது சுரேகா?
ஒரு வேலை பண்ணுங்க, எல்லா பாத்திரங்களையும் கொண்டு போய் ஜமீன்தார் அம்மா கிட்டயே வித்துருங்க. அதுல இருந்து வர பணத்தை வச்சு நாம வேற ஏதாவது வியாபாரம் பண்ணலாங்க.
நீயும் சரியாக தான் சொல்கிற சுரேகா. சரி, நான் போய் ஜமீன்தார் அம்மா கிட்ட பேசி பார்க்குறேன்.
விஷால் ஜமீன்தார் அம்மாவை பார்க்கறதுக்கு போனாரு. ஆனா ஏற்கனவே அந்த இடத்துல சில ஆட்கள் நின்னுட்டு இருந்தாங்க. அவங்க கையில ஏதோ பேப்பர் வச்சிருந்தாங்க. அதுல ஒருத்தர் தலைவர் கூட.
தலைவரே. ஆ சொல்லுப்பா. நீங்கள் எல்லாரும் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தலைவரே? நாங்கள் இங்கே எங்கள் வீட்டு பத்திரங்களை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஜமீன்தார் அம்மா கிராமத்துக்கு ஒரு புது திட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
அப்பதான் ஜமீன்தார் அம்மா அவங்க கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, தலைவருக்கும் இங்க நின்னுட்டு இருக்கிற மத்தவங்களுக்கும் நான் ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புறேன். எனக்கு நகரத்துல ஒரு புது பிசினஸ் கிடைச்சிருக்கு. அதுல நீங்க உங்களுடைய நிலப்பத்திரத்தை கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு நாற்பதே நாட்கள்ல உங்க வீட்டுக்கான ரெண்டு மடங்கு பணத்தையும் கொடுப்பேன், வீட்டையும் கொடுத்துருவேன். இப்ப நீங்களே பாக்குறீங்கல்ல, தலைவரே என் மேல நம்பிக்கை வச்சு அவருடைய வீட்டு பத்திரத்தை என்கிட்ட ஒப்படைக்கிறாரு. அதனால என்னுடைய வேண்டுகோள், நீங்களும் என் மேல நம்பிக்கை வைக்கணும். உங்க வீட்டு பத்திரத்தை என்கிட்ட கொடுத்து ரெண்டு மடங்கு பணத்தை வாங்கிக்கோங்க. தலைவர் தன்னுடைய வீட்டு பத்திரத்தை எல்லாரும் முன்னாடியும் ஜமீன்தார் அம்மா கையில ஒப்படைச்சாரு. அப்புறம் ஜனங்க கிட்ட சொன்னாரு,
நான் உங்களோட தலைவர். எனக்கு ஜமீன்தார் அம்மா மேலே முழு நம்பிக்கை இருக்கு. நீங்களே பாருங்க, நான் என்னோட வீட்டு பத்திரத்தை ஜமீன்தார் அம்மா கிட்ட கொடுத்துட்டேன்.
தலைவரே இப்படி செய்யறத பார்த்துட்டு அந்த கிராமம் மொத்தமும் ஜமீன்தார் அம்மா கிட்ட அவங்கவுங்க வீட்டு பத்திரங்களை ஒப்படைச்சாங்க. விஷால் தன்னுடைய வீட்டுக்கு போய் தன்னோட மனைவி கிட்டயும் இந்த விஷயத்த சொன்னாரு. அதை கேட்டுட்டு அவருடைய மனைவி அவர்கிட்ட சொன்னாங்க, அப்படி இதான் விஷயம்னா நாம ரொம்ப சீக்கிரத்துல பணக்காரங்களா ஆயிடுவோங்க.
ஆ கண்டிப்பா, போ போய் வீட்டு பத்திரம் எடுத்துட்டு வா. நான் இப்போவே போய் ஜமீன்தார் அம்மா கிட்ட கொடுத்துட்டு வரேன்.
ஆ இருங்க, கொண்டு வரேன். சுரேகா நிலப்பத்திரத்தை விஷால் கையில கொடுத்தா.
விஷால் ஜமீன்தார் அம்மாவோட வீட்டுக்கு போய் அவருடைய நிலப்பத்திரத்தை அவங்க கையில கொடுத்தாரு. விஷால் மட்டும் இல்ல, கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க வீட்டு பத்திரத்தை கொண்டு வந்து ஜமீன்தார் அம்மா கையில ஒப்படைச்சாங்க. சொல்ல போனா இது ஜமீன்தார் அம்மாவோட தந்திரம், மத்தவங்க கிட்ட இருந்து அவங்க நிலத்தை பறிக்கிறது. அதுல தலைவரும் சம்பந்தப்பட்டிருந்தாரு. கிராமத்து ஜனங்கள்லாம் போனதுக்கு அப்புறம் ஜமீன்தார் அம்மாவும் தலைவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, அடேங்கப்பா தலைவரே, பேராசை உங்களுக்குள்ள இருக்கிற கலைஞனை தூண்டி விட்டுடுச்சே.
நான் ஏற்கனவே ஒரு பெரிய கலைஞன் தான் ஜமீன்தாரம்மா. நம்ம ஒப்பந்தம் ஞாபகம் இருக்குல்ல?
கண்டிப்பா ஞாபகம் இருக்கு தலைவரே, நீங்க கவலையே படாதீங்க. இன்னைக்கே போய் கிராமத்து ஜனங்களோட வீடு எல்லாத்தையும் என் பேர்ல மாத்திக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு உங்களுக்கான பங்கும் கிடைச்சிரும். ஜமீன்தாரம்மா கிராமத்துல இருக்கிற எல்லாருடைய வீடையும் தான் பேர்லயும் தலைவரோட பேர்லயும் மாத்திக்கிட்டாங்க. நாற்பது நாள் ஆயிடுச்சு. அப்புறம் தலைவர் கிராமத்து ஜனங்க எல்லாரையும் கூப்பிட்டாரு. அதுல ஜமீன்தார் அம்மாவும் தலைவர் கூட நின்னுட்டு இருந்தாங்க.
கிராமத்து மக்களே, உங்க வீட்டை காலி பண்ணிக்கோங்க, அதுவும் உடனே. என்ன தலைவரே, எங்களுக்கு எதுவும் புரியலையே. தலைவரே, நீங்க என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
அட, நீங்க தானே உங்க வீடுங்களை எங்களுக்கு கொடுத்தீங்க.
ஆனா ஆனா கீனான்லாம் ஒன்றும் இல்லை. கிராமத்தில் எல்லாரும் உங்கள் வீட்டை சீக்கிரம் காலி பண்ணுங்க. நீங்கள் பண்ணுறது ரொம்ப பெரிய அநியாயம் தலைவரே. அது எப்படி? நீங்களே தானே உங்களோட வீட்டு பத்திரத்தை எடுத்துட்டு வந்து எங்ககிட்ட கொடுத்தீங்க. நாங்கள் என்ன கட்டாயப்படுத்தியா வாங்கணும்?
அவங்க உங்க வீட்டை காலி பண்ணிடுங்க, இல்லைன்னா வீட்டுக்கான வாடகையை கொடுங்க. கிராமத்து ஜனங்க எல்லாரும் அவங்க வீட்டுல என்ன இருந்ததோ அது எல்லாத்தையுமே வித்து ஜமீன்தாருக்கும் தலைவருக்கும் பணத்தை கொடுத்து வீடு வாடகைக்கு இருக்கிறதுல ஒத்துக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் விஷால் தன்னோட வீட்டுக்கு போய் தன்னோட மனைவி சுரேகா கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னாரு. அதை கேட்டுட்டு அவருடைய மனைவி அவர்கிட்ட சொன்னாங்க, என்னது, என்னங்க இது? நாம இனிமே என்ன பண்றது? நம்ம கிட்ட இருந்தது இந்த ஒரு வீடு மட்டும்தான். இந்த பாத்திரங்களை வச்சு நாம என்ன பண்றது?
நம்மளோட பாத்திரங்கள்லையும் கடாயும் அப்புறம் கரண்டியும் தான் பாக்கி இருக்கு. சுரேகா, தலைவரும் ஜமீன்தார் அம்மாவும் சேர்ந்து நம்மளை நல்லா ஏமாத்திட்டாங்க. இப்போ நாம நம்மளோட வீட்டில் வாழ்றதுக்கே வாடகை கொடுக்க வேண்டியிருக்கு.
இப்ப நம்ம என்னங்க பண்றது? நம்ம கையில சாப்பிடறதுக்கு கூட இப்ப பணம் கிடையாது. அப்புறம் நம்மள மாதிரி இந்த கிராமத்துல நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய வியாபாரங்களை ஏற்கனவே ஜமீன்தார் அம்மா கெடுத்துட்டாங்க.
நீ கவலைப்படாத, என்கிட்ட பாக்கி எத்தனை கடாய்கள் இருக்கோ நான் இன்னைக்கே அதை எடுத்துட்டு போய் விற்க ஆரம்பிக்கிறேன். அதில் ஏதாவது பணம் கிடைச்சதுன்னா அதை வச்சு நாம ஏதாவது பார்த்துக்கலாம்.
விஷால் கடாயி அப்புறம் கரண்டிய கிராமம் கிராமமா போய் வியாபாரம் பண்ணாரு. ஆனா யாருமே அவர்கிட்ட இருந்து கடாயியோ கரண்டியோ வாங்கல. ரொம்ப வேதனையாகி அவர் தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வந்தாரு.
அப்பதான் ஒரு வயசான அம்மாவை அவர் பார்த்தாரு. அவங்க விஷாலை பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, கண்ணா, ரொம்ப வேதனையோடவும் சோகமாவும் இருக்க, கவலை உன்னுடைய முகத்துல தெரியுது. சொல்லுப்பா கண்ணா, என்னப்பா பிரச்சனை?
என்னோட நிம்மதியே போயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்றது?
விஷால் அந்த வயசான அம்மா கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னாரு. அப்புறம் அந்த வயசான அம்மா விஷாலுக்கு தன்னுடைய பையில இருந்து ஒரு துணியை எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் சொன்னாங்க, இந்தாப்பா கண்ணா, இந்த சிவப்பு துணியை வச்சுக்கோ. இந்த துணிக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு. இதை நீ நல்ல காரியங்களுக்கு மட்டும் பயன்படுத்தணும். அப்புறம் கிராமத்து ஜனங்களுக்கு உதவி செய். இந்த துணியை நீ கடாய் மேல வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்தனா இது உனக்கு கடாயில ஒரு வீடை உருவாக்கி கொடுக்கும்.
சரிங்க அம்மா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
விஷால் கடாயி அப்புறம் அந்த வயசான அம்மா கொடுத்த சிகப்பு துணியை எடுத்து வீட்டுக்கு வந்தாரு. அப்புறம் தன்னுடைய மனைவி கிட்ட எல்லாத்தையும் சொன்னாரு. அப்படி அந்த அம்மா சொன்னது உண்மைனா நாம ஒரு தடவை இதை செஞ்சு பார்ப்போங்க.
நீயும் சரியாதான் சொல்ற.
விஷாலும் சுரேகாவும் கடாயை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வெளியில வந்தாங்க. விஷால் அந்த சிகப்பு துணியை தன்னோட கடாய் மேல வச்சாரு. அதுக்கப்புறம் அந்த சிகப்பு துணி மின்ன ஆரம்பிச்சது. அந்த சிகப்பு துணியை விஷால் எடுத்த உடனே உடனே மாயமா அந்த கடாய்க்குள்ள ஒரு வீடு தோன்றுச்சு. அடேங்கப்பா, அவங்க சொன்ன மாதிரி நிஜமா ஆயிடுச்சுங்க.
நிஜமாவே இந்த கடாயில வீடு வந்துடுச்சு சுரேகா. இப்போ நம்மளால மொத்த கிராமத்துக்கும் உதவி பண்ண முடியும்.
ஆமா, நீங்க சொல்றது உண்மைதான். இனிமே நம்ம வீட்டுக்கு வாடகை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நாம இந்த கடாய் வீட்டுல இருப்போம். விஷால் கிராமத்து ஜனங்களை கூப்பிட்டாரு. அவங்க எல்லார்கிட்டயும் இந்த விஷயத்தை பத்தி சொன்னாரு.
அதுதான் விஷயம்னா தயவு செஞ்சு எங்களுக்கும் உதவி பண்ணு. எங்களுக்கும் கடாயில் ஒரு வீடு செஞ்சு கொடு. கண்டிப்பா. இனிமே நாம அந்த மோசமான தலைவர் அப்புறம் ஜமீன்தாரம்மா சொல்ற பேச்சை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது.
விஷால் அந்த மற்ற கிராமத்து ஜனங்களுக்கும் கடாயை கொண்டு வந்து அதுக்கு மேல அந்த சிகப்பு துணியை போட்டு அவங்களுக்கு வீடை கட்டி கொடுத்தாரு. மெல்ல மெல்ல எல்லாரும் கடாயி வீட்டுல இருக்க ஆரம்பிச்சாங்க. ஜமீன்தார் அம்மா இன்னொரு பக்கம் தலைவர் ஐயாவோட வீட்டுக்கு வந்தாங்க. அப்புறம் அவர்கிட்ட சொன்னாங்க, தலைவரே, கிராமத்து ஜனங்களை பஞ்சாயத்துக்கு கூப்பிடுங்க. அவங்கள யாருமே வீட்டு வாடகை இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை.
வாடகைலாம் கிடைக்காது.
எதுக்கு அவங்க வாடகை கொடுக்க மாட்டாங்க? நம்ம வீட்டில் இருந்துகிட்டு நமக்கே பணம் கொடுக்க மாட்டாங்களா?
அவங்க அந்த வீட்டில் இருந்தால் தானே அதுக்கு வாடகை கொடுப்பாங்க. எல்லாரும் கடாய்க்குள்ளே தான் வாழ்கிறாங்க.
என்னது இது எங்க இருந்து வந்தது? கடாய்க்குள்ள வீடு அது எப்படி ஆக முடியும்?
எல்லாமே அந்த விஷாலால தான் நடந்துச்சு. அவன்கிட்ட ஒரு சிகப்பு துணி இருக்கு. அதை கடாய் மேலே வச்சதுக்கப்புறம் அந்த கடாய் பெருசாயிடுது. அப்புறம் அதில் வீடும் வந்துடுது.
அப்படின்னா அந்த சிகப்பு துணி நம்ம கையில இருக்கணும். என்ன சொல்றீங்க தலைவரே?
ஆ ஆ கண்டிப்பா.
வாங்க, நான் அதுக்கு ஒரு திட்டத்தையும் தீட்டிட்டேன். அந்த துணி நிச்சயமா விஷாலோட வீட்டில தான் இருக்கும். <laughs> ராத்திரி ஆனதுமே ஜமீன்தாரும் அந்த தலைவரும் விஷாலோட வீட்டுக்கிட்ட வந்தாங்க. இங்க எல்லா இடத்துலயும் கடாய் வீடு இருக்கு.
இங்கே இருக்கிற எல்லாரும் இந்த மாதிரி தான் வாழ்கிறாங்க ஜமீன்தாரம்மா.
உங்களுக்கு தெரியும்ல விஷாலோட வீடு எதுன்னு?
ஆமாம் ஜமீன்தாரம்மா, இங்கே முன்னாடி ஒரு பெரிய கடாய் வீடு இருக்குல்ல, இதுதான் அந்த விஷாலோட வீடு.
ஜமீன்தார் அம்மாவும் தலைவரும் விஷாலோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. நுழைஞ்சதுமே அவங்க பார்த்தாங்க, விஷாலும் சுரேகாவும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் டேபிள்ல அந்த சிகப்பு துணி இருந்தது. ஜமீன்தார் அம்மா அந்த சிகப்பு துணியை எடுத்தாங்க. அப்புறம் தலைவரை கூட்டிக்கிட்டு அந்த இடத்த விட்டு புறப்பட்டு போயிட்டாங்க. ரெண்டு பேரும் ஜமீன்தாரோட பாத்திர கடைக்கு போனாங்க. அந்த கடைக்கிட்ட வந்த உடனே ஜமீன்தார் அம்மா தலைவர்கிட்ட சொன்னாங்க, இதுதான் அந்த சிகப்பு துணி. இதை வச்சுதான் விஷால் கடாயில வீட்டை கட்டினான்.
ஆமாம், இதுதான் ஜமீன்தாரம்மா. வாங்க உங்களோட கடைக்கு போய் அதில் இருக்கிற பாத்திரத்தில் இதை பயன்படுத்தி பார்க்கலாம். அப்புறம் அந்த கடாய் வீட்டை நகரத்தில் விற்று நாம் நிறைய பணம் சம்பாதிக்கலாம்.
ஜமீன்தார் அம்மா தன்னோட கடையிலேருந்து கடாயை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தலைவர் அந்த சிகப்பு துணியை அந்த கடாய் மேலே போட்டாரு. அந்த சிகப்பு துணி மின்ன ஆரம்பிச்சுது. தலைவர் அந்த சிகப்பு துணியை எடுத்த உடனே கடாயி ஒரு ஜெயிலா மாறிடுச்சு. அதுல ஜமீன்தார் அம்மாவும் தலைவரும் கைதாயிட்டாங்க. இந்த கடையில வீடு தானே உருவாகணும், எப்படி ஜெயில் உருவாச்சு? அப்புறம் நாம இதுக்குள்ள என்ன பண்றோம்?
நாம பயங்கரமா மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன் ஜமீன்தாரம்மா.
காலையில கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஜமீன்தார் அம்மாவும் தலைவரும் கடாய் ஜெயிலில் இருக்கிறத பார்த்தாங்க. விஷாலும் அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. அப்புறம் அவங்க கிட்ட சொன்னாரு,
அப்புறம் தலைவரே, ஜமீன்தாரம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் அந்த துணியை திருடி கடாய் வீடு செய்யலாம்னு நினச்சிட்டிங்களா?
விஷால், எங்களை மன்னிச்சுடுப்பா.
சரி, ஆனால் முதல்ல எங்கள் எல்லார் வீட்டையும் எங்களுக்கு திருப்பி கொடுப்பேன்னு சத்தியம் பண்ணுங்க. அப்புறம் தலைவரே, நீங்கள் இன்னைக்கே உங்கள் தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிடுங்க.
ஆ, நான் வாக்கு கொடுக்குறேன், எல்லார் வீட்டையும் திருப்பி கொடுத்துடுறேன்.
அப்புறம் நானும் இன்னைக்கே தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணிடுறேன். கொடுங்க அந்த துணியை என்கிட்ட கொடுங்க.
விஷால் அந்த சிகப்பு துணியை கையில எடுத்தாரு. அந்த துணியை அவர் கையில எடுத்த உடனே உடனே அந்த கடாயி பழையபடி மாறிடுச்சு. ஜமீன்தார் அம்மாவும் தலைவரும் அந்த ஜெயிலை விட்டு வெளியே வந்தாங்க. அப்புறம் அவங்க எல்லாருடைய வீட்டையும் திருப்பி கொடுத்தாங்க.